இந்த உலகமே சிவனோட வடிவம் தான். இயற்கையை தான் நம்ம இறைவன் அப்படின்னு சொல்லுவோம். ஆறுயிர் அப்படின்றது அறிவோட வடிவம் தான். இந்த ஆன்மா அப்படின்றதும் அறிவோட வடிவம் தான். இந்த அறிவு வடிவா இருக்கிற ஆறுயிர்க்கு அழிவும் இல்லை, ஆக்கமும் இல்லை. எங்கும் சிவம் எதிலும் சிவம் அப்படின்றது தான் இறை கோட்பாடு. எங்குமே இருக்கிற அந்த சிவம் வந்து நமக்குள்ளேயும் இருக்கிறான் அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கு ஏற்றபடி நாம நடந்துக்கணும். உயிர் உயர்நிலையை அடையுது அப்படின்னா அது அன்பு அப்படின்ற ஒன்னால மட்டும்தான் முடியும். தான் மட்டும் உயர்நிலையை அடையாம தன்னை சார்ந்தவர்களையும் யார் உயர்த்துறானோ அவன் அன்போட வடிவமா திகழுவான். அறநெறியால அன்பு நெறியும் பெற முடியும், அருள் நெறியும் பெற முடியும். எளிய நல்ல அறங்களை செய்யாதவங்க சிவனை ஒருபோதும் அடைய மாட்டாங்க. ஒருபோதும் சிவன்கிட்ட பக்கம் கூட போக முடியாது. அதனால உடலை ஓம்பி மனசை ஒருமுகப்படுத்தி இறைவனோட சிந்தையில இருந்து அந்த இறைவனை போற்றி புகழ்ந்து இரவா புகழோட நீங்க நூறு ஆண்டுகள் கடந்து வாழணும். அதுக்கு இறை பக்தி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறை பக்தி கொண்டு உங்களுடைய மனசை ஒருமுகப்படுத்தி இந்த ஆன்மாவை உணர்ந்து, அறிவின் வடிவமா இருக்கிற இந்த ஆன்மாவை உணர்ந்து நீங்களே சிவமா மாறுங்க.